Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் வீடியோட தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். அதாவது என்ன அப்படின்னா, எங்கள் ஊர் ஆடி மாதம் முனியாண்டி கோவில் கடா வெட்டு தாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கடா வெட்டுற வந்து வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணலை, ஏன்னா குழந்தைங்களாம் பார்ப்பாங்க இல்லையா, ஸோ அதனால் வெட்டுறதை வந்து நான் வந்து ஷேர் பண்ணலை. சும்மா கறி வெட்டுறதை மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். சிம்பிளான வீடியோ தாங்க. அதாவது ரொம்ப பேருக்கெலாம் சொல்லலை, ஒரு கொஞ்சம் மக்கள் மட்டும் சேர்ந்து, அதாவது என்ன அப்படின்னா கம்மா வேலை பார்ப்பாங்களா அந்த மக்கள் மட்டும், அதாவது லேடிஸ் மட்டும் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வந்து மக்களும் வந்தாங்க. சுதந்திர தினம் இல்லையா, நேற்று தான் இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. என்னால் வீடியோ ஷேர் பண்ண முடியல. இன்றைக்கி தான் நான் அந்த வீடியோவை ஷேர் பண்ணேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பிடிக்கும். அதாவது அந்த கோவிலில் வந்து கடா வந்து கோவிலுக்கு முன்னால் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, அந்த கோவில் இருப்பாங்களா ஆளுங்க, அதே இதாயிரும்ட்டு. ஸோ அதை திசையை நோக்கி அவங்களே வந்து நம்ம கோவிலுக்கு முன்னால் ஒரு புளிய மரம், ஆலமரம் இருக்குது, ரொம்ப பெரிய ஆலமரம். எந்த ஃபங்க்ஷன்னாலும் அங்கே தான் வைப்பாங்க. அங்கே தான் இருந்து இந்த கடா வெட்டு ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. சாமி வருது பாருங்கள், சாமி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லியும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம வீடியோக்கு நீங்கள் புது உறவாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.
சுடா சாமி கும்பிட்டு போ.
Okay friends.
சாமி கும்பிட்டு போ.
சரி, அப்படி போய் எடு, அப்படி போய் எல்லாத்தையும் எடு, போ மரங்கிற எல்லாரையும் எடு.
சூட இந்த தம்பி.
இல்ல இல்ல சீதா, நீ சும்மா கும்பிட்டு போமா நீ. அவரு எங்க இருக்காரு? இந்த துணூரை போடுங்க. என்ன குற்றம் குறைய சொல்லு. நிறைஞ்சிருக்கியா குற்றமா இருக்கியா சொல்லிரு. போடு, அதை போட்டு படுத்தாத.
ஆத்தா, நீ என்ன இதுல கொண்டாந்து அணைச்சு கைடி வருவீன்னு இதே நாள்ல இதே தேதியில நீ என்னைய கும்பிடணும்.
சரி வா, வழக்க கொடு, வழக்க கொடு, கையில அடிக்கணும்.
கும்பிடுவியா? கும்பிடுவியா? யாராரோ சொன்னான்னு என்னை ஒதுக்க இது எழுதாத கொண்டாந்துட்டேன்.
ஐயா வாங்க.
ஏண்டி நீனு சுகந்தாரி தானடி அதுக்கு உகந்தவ.
என்ன உனக்கு சொல்ற? அடங்காதவங்கள அவதான் அவதான் பார்க்கணும், அவன் தான் பார்க்கணும்.
நல்லா.
இங்க
போட்டுருங்க.
அது இதுல தானே போகுது லோகு.
நாலு பேரும் தெரியணும். போட்டுருவாரு இப்ப வாக்கு.
அது விட்டு இடம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். லைக் பண்ணுங்கள்.